رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to key to jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இவ்வுலகில் அமைக்கப்பட்ட முதல் பள்ளிவாசலுக்கும் இரண்டாவது பள்ளிவாசலுக்கும் இடையே எவ்வளவு காலம் இடைவெளி இருந்தது? இதுக்கான ஆன்சர் 40 ஆண்டுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பல அருட்கொடைகளை வழங்கியுள்ளான். அதில் சில நம் கண்ணுக்கு தெரிந்ததாக இருக்கும், பல நம் கண்ணுக்கு தெரியாத மறைவான அருட்கொடைகளாக இருக்கும். இந்த உலகில் உள்ள ஒருவராலும் சொல்ல முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த அருளையும் தரவில்லை என்று. கை கால் சலாமத்தாக இருப்பது, நோய் இல்லாமல் இருப்பது, சுதந்திரமாக சுவாசிப்பது, தூக்கம், இவை எல்லாமே இறைவன் நமக்கு தந்த அருட்கொடைகள் தான். இவை எல்லாவற்றையும் விட பெரிய அருட்கொடை ஒன்று உள்ளது. அது நாம் உண்மையான சத்தியமான இந்த மார்க்கத்தில் இருப்பதுதான். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொல்வதை விட அவனின் அருட்கொடைகளை இன்னும் பெறுவது எப்படி, இதில் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்விற்கு அதிகம் நன்றி செலுத்துவதன் மூலம் அந்த அருட்கொடைகளை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இன்று ஜும்ஆ நாள். இது அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் உள்ள ஒரு நாள். பல வரலாற்று சம்பவங்கள் நடந்த நாள். இனி நடக்கவிருக்கும் பெரிய ஒரு அத்தாட்சி மறுமை நாள். இந்த நாளும் ஜும்ஆவில் தான் வரும். மற்ற நாட்களைப் போலில்லாமல் இந்த நாளை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்திய இந்த நாளை நாமும் கண்ணியப்படுத்துவதன் மூலம் அல்லாஹ்விடமிருந்து இன்னும் பல அருட்கொடைகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளுக்கு என ஒரு சிறப்பு உள்ளது. ஓத வேண்டிய சூரா துஆக்கள் நிறைய உள்ளது. அதை ஓதி இந்த நாளை நிறைவு செய்துவிட்டால் நம்முடைய ஒவ்வொரு கஷ்டமும் லேசாகும். இந்த நாளில் என்னென்ன துவாக்களை ஓதலாம் என கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் ஓத வேண்டும், அல்லாஹ்விடம் அதிகம் தௌபா செய்ய வேண்டும். இவைகளை சேர்ந்து பொதுவான துவாக்களை ஓதி கொள்ளலாம். இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளும் வகையில் இன்று ஓதுற மாதிரி சிறப்பான ஒரு 3 துவாக்கள் ஓதலாம். நான் ஓதுவதை கேட்டாலும் பலன் உண்டு, கூட சேர்ந்து ஓதுனாலும் பலன் உண்டு. வாங்க ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஹ்லி பைத்திஹி வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். வபாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி பைத்திஹி வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.
اللهم صل على محمد وعلى أهل بيته وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل بيته وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى أهل بيته وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل بيته وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. முதல் துவாவும் இரண்டாவது துவாவும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். சலவாத் மற்றும் மிக சிறந்த பாவ மன்னிப்பு துவா. மூன்றாவது துவா, இதை அதிகம் ஓதி வரும்போது செல்வத்தில் பரக்கத் ஏற்படும், செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் தஸ்பீஹ் இது. மூன்று துவாக்களுமே முத்தான துவாக்கள். கஷ்டங்களை முசீபத்தை சுக்கு நூறாக்கும் துவாக்கள். மூன்று முறையோடு நிறுத்தாமல் இன்னும் அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்தால் உடனடி பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களால் முடிஞ்ச அளவு ஓதி நல்லா துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவாவில் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இமாம் மஹ்தியின் பெயர் எந்த நபியின் பெயரோடு ஒத்தி இருக்கும்? இதுதான் இன்றைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.